JEE Mains 2026 session 1 எக்ஸாம்ங்கிறது வரப்போகிற ஜனவரி 21ஆம் தேதியிலேருந்து இந்தியா முழுக்க நடக்க போகுது. இந்த ஜேஇ எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன கேள்வினா, முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும், எப்படி வந்து ட்ரெஸ்ஸு போட்டு போகணும், இந்த மாதிரி பல கேள்வி இருக்குது. அதுக்கு தான் இந்த வீடியோவில் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் எல்லாருமே அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் அட்மிட் கார்டு அந்த 4 பக்கத்தை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்துருங்க. ஒரு ஜெராக்ஸ் கடையில் போயிட்டு அது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. அதோட ஒரு ஆதார் கார்டு, உங்களோட ப்ரூஃப் வந்து உங்களோட ஆதார் கார்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களோட ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப். அந்த ஆதார் கார்டை வச்சுக்கோங்க. இப்போ நான் கடகடன்னு சொல்கிறேன், எல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கணும். என்னன்னா, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் அதில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதை பண்ணிடுங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். அந்த ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அந்த கேண்டிடேட் ஃபோட்டோன்னு போட்டிருக்காங்கல்ல, அங்கே ஒட்டிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கட்டை விரலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கையொப்பம் வைக்கிற மாதிரி இருக்கும். லெஃப்ட் ஹேண்டு தம்ப் இம்ப்ரெஷன், அதை வந்து நீங்கள் அந்த இடத்துல உங்களோட கையொப்பம் வைக்கணும். ரொம்ப ஈஸி தான் இது. உங்கள் ஜெராக்ஸ் கடை அங்கே போனீங்கன்னாவே எப்படி வைக்கணும்னு சொல்லிடுவாங்க. கையெழுத்து வந்து நீங்கள் போட வேணாம். நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்டு கையெழுத்து போட்டால் போதும். அதுக்கப்புறம் இது 2 ஷிஃப்டாக நடக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது மார்னிங் ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் ஈவினிங் ஷிஃப்ட்டு. மார்னிங் ஷிஃப்ட் வந்து எழுத போகிறவங்களுக்கு காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. அதுக்கு நீங்கள் இந்த மார்னிங் ஷிஃப்ட் போகிறவங்க 7 மணிக்கெல்லாம் ரீச் ஆயிருங்க. 8:30 மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே விட மாட்டாங்க. 9 மணிக்கு எக்ஸாம் காலையில் மார்னிங் ஷிஃப்ட்டு. 8:30 மணிக்குள்ளெல்லாம் நீங்கள் போயிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்னதான் கெஞ்சினாலும் உள்ளே விடவே மாட்டாங்க. அதனால தயவு செய்து 8:30 மணிக்குள்ள காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் எக்ஸாம் நடக்க போகிறவங்களுக்கு 8:30 மணிக்குள்ளே ரீச் ஆயிருங்க. அதுக்கப்புறம் சார் நான் மதியான எக்ஸாம் எனக்கு வருது, எனக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் எக்ஸாம் அப்படின்னா நீங்கள் 1 மணிக்கெல்லாம் வந்து எக்ஸாம் சென்டரை ரீச் பண்ணிருங்க. 2:30 மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கெஞ்சினாலும் உள்ளே விட மாட்டாங்க. அதனால தயவு செய்து நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்குங்க. சார் நாங்கள் அப்போ உள்ள என்னென்ன சார் எடுத்துகிட்டு போகணும், இப்போ எப்படி ட்ரெஸ்ஸு போட்டு போகணும், என்னென்னலாம் உள்ளே கொண்டு போகலாம், பேனா கொண்டு போகலாமா, தண்ணி கொண்டு போகலாமா, இந்த மாதிரியெல்லாம் கேள்வி வரும். அதுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் இப்போ இதெல்லாம் பண்ணிட்டீங்களா? என்னன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுங்க. ஒரு ஃபோட்டோ எக்ஸ்ட்ராவும் வச்சுக்கோங்க. அது உள்ளே நீங்கள் கொண்டு போகிறதுக்கு அது தேவைப்படும். ஒரு ஃபோட்டோ, 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒன்று வந்து ஒட்டிருங்க, ஒன்று வந்து கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கையொப்பத்தை வைங்க. கையெழுத்து போட வேணாம். கையெழுத்து வந்து உங்களுடைய எக்ஸாம் சென்டருக்குள்ள ஹாலுக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் ஒரு இன்விஜிலேட்டர் வருவாங்க.
உங்க ஹாலோட அந்த சூப்பர்வைசர் உள்ள வருவாங்க. இன்விஜிலேட்டர்னா உங்க ஹாலுக்குள்ள உங்கள பார்த்துக்கிறவங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நீங்க அங்க உள்ள போனதுக்கப்புறம் கையெழுத்து போட்டா போதும். இங்கேயே கையெழுத்து போட்டுட்டு போக்கூடாது. அத நல்லா தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா உள்ள கொண்டு போறது என்னென்னன்னா, ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு பர்சனல் வாட்டர் பாட்டில். எந்த ஒரு பேப்பரும் இல்லாம எல்லாத்தையும் கிழிச்சு வீசிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலு. அதுக்கப்புறம் உங்களுடைய பால் பாயிண்ட் பென் ஒண்ணு. அது வேணா வச்சுக்கலாம். அட்மிட் கார்ட வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதான் நான் சொன்னேன்ல A4 sheet print அவுட்ல நல்லா எடுத்துக்கங்க அத. ஒரு அடிஷனலா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒண்ணு வச்சுக்கங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டு. அதுதான் உங்களோட ஐடி ப்ரூஃப். அது ரொம்ப முக்கியங்க. ஆதார் கார்டு வந்து எல்லாரும் குடுத்துருப்பீங்க. அதுதான் உங்களோட ஐடி ப்ரூஃப். ஆதார் கார்ட ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. சரியா? இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். ட்ரெஸ் என்னங்க போட்டு போகணும்னா, உங்க ஸ்கூல் ட்ரெஸ்லயே போயிருங்க. அவ்வளோதான். சிம்பிள். நீங்க இந்த பெல்ட் போடுறது, ரொம்ப தடினமா, அது மாரிலாம் ஷூவெல்லாம் கூட வேண்டியதில்ல. நார்மல் செப்பல்லே போலாம். அதனால ரொம்ப உங்களோட ஸ்கூல் ட்ரெஸ்லயே போயிருங்க. அவ்வளோதான் சிம்பிளா. அதனால இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும். ஒரு ஃபோட்டோ ஒட்ட போறீங்க. ஒரு ஃபோட்டோ கையில வச்சுக்க போறீங்க. அந்த கையொப்பம் வைக்க போறீங்க. லெஃப்ட் ஹேண்ட்ல அந்த கட்டை விரல வந்து வச்சிட போறீங்க. கையெழுத்து வந்து எக்ஸாம் சென்டருக்கு உள்ள போயிட்டு கையெழுத்த போட போறீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா ஆதார் கார்ட ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்க போறீங்க. இந்த அட்மிட் கார்டு முழுக்க எல்லாத்தையுமே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு, இப்ப நான் சொன்னது இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க போனா போதும். மேற்கொண்ட கேள்விகள், பல குழப்பங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம தெளிவா விளக்கிக்கிட்டு இருக்கோம். மாணவர்கள் ஒரு ஒருத்தவங்களுக்கும் நம்ம நெறைய பேருக்கு வந்து இந்த அட்மிட் கார்டே டவுன்லோட் பண்ண தெரியல. அவங்களோட அப்ளிகேஷன் நம்பர், பாஸ்வேர்ட போட்டு எப்படி டவுன்லோட் பண்றதுன்னே தெரியல. நெறைய பேருக்கு டவுன்லோட் பண்ணி நான் குடுத்துருக்கேன். வேற எந்த உதவியா இருந்தாலும் கேளுங்க. இதற்கான ரிசல்ட் வந்து நமக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி வரப்போது. எக்ஸாம் ரொம்ப சிம்பிள் தான். மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. நீங்க எழுதிருங்க. ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. உங்களோட 12த்லேருந்து தான் என்சிஆர்டி சிலபஸ்லேருந்து தான் கேட்க போறாங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம், நன்றி. Thank you, thank you.